ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 10 அளவுகள் தெரிஞ்சால் போதுங்க, ப்ளவுஸ் கட்டிங் தெரியாதவங்க கூட மிக மிக சுலபமான முறையில் உங்களாலையும் ப்ளவுஸ் கட்டிங் பண்ண முடியும். இப்போ நம்ம மெயினாக வந்து ப்ளவுஸோடைய அளவுகளை புரிஞ்சுக்கிட்டால் தான் கட்டிங் வந்து நமக்கு ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய அளவு, ஒரு கஸ்டமர் அளவெடுத்தாலும் சரி அல்லது அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்தாலும் முதல் நம்ம எடுக்கக்கூடிய அளவு ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு. ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு நான் பேக் பார்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு பேக் பார்ட்டில் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 20 இன்ச் வருது. பேக் பார்ட் சுற்றளவு 20 இன்ச். அப்போ ஃப்ரண்ட்டு பக்கமும் நம்ம ரெண்டு பக்கமும் அளவெடுக்கணும். இப்போ கொக்கியில் ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் சைடு ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு ஃப்ரண்ட்டில் அளவெடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கும் 9 இன்ச் வருது. ஃப்ரண்ட்டோடைய அகலம் ஒரு பக்கத்துக்கு 9 இன்ச் வருது. அடுத்து வி பக்கம் நம்ம அளவெடுக்கணும். இப்போ வி பக்கம் நம்ம அளவெடுக்கும் பொழுது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அதே போல் தான் அந்த சைடு ஜாயிண்ட்டுக்கும் இந்த வி தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கும் இப்போ நம்ம இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கும் இப்போ 9.5 இன்ச் வருதுங்களா, அந்த வியை சேர்க்கக்கூடாது. இப்போ வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம மடித்து தைச்சிருப்போங்கல்ல, அந்த மடித்து தைச்சதை நீங்கள் சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா அளவு அதிகமாகிடும். அதனால் 9 இன்ச் நான் அளவு சேர்த்துக்கிறேன். அப்போ ஃப்ரண்ட்டு பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா 9 9 நம்ம சேர்க்கும் பொழுது 18 இன்ச் வருது ஃப்ரண்ட்டில். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 20 இன்ச் அளவு வருது. அப்போ பேக் பார்ட்டில் 20 இன்ச்சும் ஃப்ரண்ட்டில் வந்து 18 இன்ச்சும் வருது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய டோட்டல் பாடி சுற்றளவு 38 இன்ச் பாடி சுற்றளவு. அப்போ 38 இன்ச் பாடி சுற்றளவுனா நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது அந்த 38 இன்ச்சே வைக்கணுமா அப்படின்னா அதை விட தையலுக்கு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு சேர்த்து வைக்கணும். கஸ்டமர் லூஸ் கேட்டாங்கன்னா 2 இன்ச் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடணும், இல்லைனா 1.5 இன்ச் அளவு வச்சா போதும். அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடிய அளவு ப்ளவுஸோடைய பின் இறக்கம். ஷோல்டருக்கும் இந்த அடி பாட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோடைய பின் இறக்கம் 14 இன்ச் வருது. அப்போ 14 இன்ச் வந்துச்சுன்னா இந்த ப்ளவுஸுக்கு நம்ம அடி பாட்டம் மடிச்சடிக்க 2 இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வைக்கணும். நான் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். அடுத்து நம்ம மூணாவது பார்க்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா கழுத்தோடைய அகலம். அப்போ 38 இன்ச் பாடி சுற்றளவுக்கு கழுத்து அகலம் எத்தனை இன்ச் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் கழுத்தோடைய அகலம் 3 இன்ச் அளவு வச்சுருக்காங்க. நீங்கள் 38 இன்ச் பாடி சுற்றளவுக்கு கழுத்தோடைய அகலம் 3.5, 3.25 இதே போலலாம் வச்சிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் 3 இன்ச்சுக்குள்ளே தான் வைக்கணும். 38 இன்ச் பாடி சுற்றளவுனா 3 இன்ச் தாராளமாக கழுத்து அகலம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இறக்கம், பின்கழுத்து இறக்கம் இவங்களுக்கு சரியாக எத்தனை இன்ச் வருதுன்னா 9 இன்ச் வருது.
இந்த ப்ளவுஸோடைய கழுத்து அகலம் 3 இன்ச்சும் இறக்கம் 9 இன்ச்சும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய நாலாவது அளவு எந்த அளவு அப்படின்னா, நீங்கள் ஒரு பேப்பர் பேனால் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அடுத்து ஷோல்டரோடைய அளவு பார்க்கணும். நாலாவது நம்ம பார்க்கக்கூடிய அளவு ஷோல்டர் அளவு. இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் அகலம் சரியாக 2 இன்ச் வருது. கழுத்துக்கும் இந்த கை ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்டோட சரியாக 2 இன்ச் வருது. அப்போ 2 இன்ச்சுனா 2 இன்ச் வச்சு நம்ம கட் பண்ணக்கூடாது. நெக்குக்கு 1/4 இன்ச்சும் இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சும், அப்போ நம்ம கட் பண்ணும் பொழுது 2.75 இன்ச்சாக அளவு வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இறக்கம். அடுத்து நம்ம அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய அளவு எந்த அளவு அப்படின்னா ஆம்கோல் இறக்கம் கன்ஃபார்ம் அளவு எடுக்கணும். ஷோல்டர்லேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் எல் ஷேப்பில் இதே போல் மார்க் பண்ணுங்கள். இப்படி எல் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணி அளவெடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆம்கோல் இறக்கத்தை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னா 5.5 இன்ச் வருது. இவங்களுக்கு ஆம்கோல் இறக்கம் எத்தனை இன்ச் வருது? 5.5 இன்ச் வருது. அடுத்து இவங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கும் பொழுது 8.5 இன்ச் எனக்கு வருது. இங்கே பாருங்கள், இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வாங்க. ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னா 8.5 இன்ச் வருது. இப்போ ஆம்கோல் இறக்கம், ஆம்கோல் சுற்றளவு ரெண்டையும் அளவெடுத்தாச்சுங்களா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அளவு எந்த அளவுனா கன்ஃபார்ம் இடுப்பு சுற்றளவு அளக்கணும். நீங்கள் கஸ்டமர் அளவெடுத்தாலும் இடுப்பு சுற்றளவு அளக்கணும். இப்போ நான் அளவு ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸோடைய இடுப்பு சுற்றளவு இவங்களுக்கு 31 இன்ச் வருது. அப்போ 31 இன்ச்சு வந்து ஒரு கஸ்டமருக்கு அளவு வருது அப்படின்னா அவங்களுக்கு அதை நம்ம எப்படி நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதில் பாருங்கள், இந்த பேக் பார்ட்டில் எனக்கு சரியாக 7.75 வருது. நீங்கள் டோட்டலாக கணக்கு பண்ணுங்கள். இப்போ 31 அப்படியே டேப் அப்படி பாதியாக மடிங்க, 15.5 வருது. அப்போ 15.5 எப்படி பாதியாக மடிச்சிங்க அப்படின்னா 7.75 இன்ச்சு. இவங்களுக்கு நம்ம 7.75 இன்ச்சு நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது வைக்கணும் பேக் பார்ட்டில். அடுத்து எந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா கைதாங்க. கையோடைய அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையோடைய ஹைட்டு 5.5 இன்ச் வருது. கையோடைய ஹைட்டு 5.5 இன்ச் வருது. அடுத்து கையோடைய சுற்றளவு, நல்லா கையோடைய சுற்றளவு இப்படி நல்லா அளந்து பார்க்கும் பொழுது எனக்கு 6 இன்ச் வருது. இவங்களுக்கு கையோடைய இறக்கம் 5.5யும் கை சுற்றளவு 6 இன்ச் வருது. அடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எந்த அளவு பார்க்கணும் அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் எல்லாருமே நம்ம அளவு எடுக்கும் பொழுது மெயினாக இந்த ஃப்ரண்டோடைய ஹைட்டுங்க, ஹைட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஹைட்டில் வந்து ரொம்ப மேலே போயிடுச்சுனாலும் ப்ளவுஸ் வந்து சொதப்பிடும், ரொம்ப இறக்கி வந்து ஃப்ரண்டோடைய ஹைட்டை வச்சுட்டாலும் சொதப்பிடும். இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி வச்சு பார்த்துட்டு வாங்க. எனக்கு இவங்க இந்த பட்டி ஜாயிண்ட் வர 11.5 இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டு ஹைட்டு அந்த பட்டி ஜாயிண்ட் வர 11.5 இன்ச் அளவு வருது. அடுத்து முன்கழுத்து இறக்கம். இப்போ முன்கழுத்து இறக்கத்தையும் இதே போல் இப்படி வச்சுக்கிங்க. முன்கழுத்து இறக்கத்தை இப்படி வச்சு இப்படி வச்சு அளவு வச்சு பாருங்கள். இவங்களுக்கு சரியாக எத்தனை இன்ச் வருதுன்னா 5.5 இன்ச் வருது. அவ்வளோதாங்க. இதே போல் தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லாஸ்ட்டாக பட்டி அளவு எடுத்துக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அளவு எடுக்கணும். இப்போ பாருங்கள், பட்டியோட உயரம் வந்து 3.5 இன்ச் வருது. இதே சைடுலேயும் 3.5 வருது, இங்கே 2.5 வருது. இதை நான் கட்டிங் பண்ணும்பொழுது உங்களுக்கு தெளிவாக நான் காட்டுறேன். இப்போ எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது, இந்த அளவுகள் இந்த 10 அளவுகளையும் வச்சு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப், கரபாகம் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி கிளாத்தை மடித்து லைட்டாக அந்த கிளாத்தில் வந்து பிசுறு இருக்குது பாருங்கள், கிராஸ் இருக்குது. அதனால் நான் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 இன்ச் இதே போல் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் கிளாத்தை. இதே போல் இப்படி நேராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க கிராஸ் இருந்ததுன்னா. இப்போ அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்காக நான் 2 இன்ச் அளவு வைக்கிறேன். ப்ளவுஸோடைய அடி பாட்டம் மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சுட்டு பேக் பார்ட்டில் அதிலிருந்து நம்ம ஹைட் எத்தனை இன்ச் எடுத்தோம், இந்த ப்ளவுஸோடைய ஹைட்டு 14. அந்த 14 இன்ச்சு இதே போல் நான் அளவு வைக்கிறேன். 14 இன்ச்சு இதே போல் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கும் ஷோல்டர் பிடிச்சு தைக்க 1/2 இன்ச் இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்கான அளவு, ஷோல்டர் பிடிச்சு 1/2 இன்ச்சு தைக்கிறதுக்காக இப்படி மார்க் பண்ணிட்டேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க 2.75 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச். அப்போ நம்ம கட் பண்ணும் பொழுது 2.75 இன்ச்சில் கட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும் பொழுது நமக்கு 3 இன்ச் கழுத்தோடைய அகலம் சரியாக வந்துடும். அடுத்து ஷோல்டர் அளவு அதுலேருந்து 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இப்போ நான் நெக்கு கிட்ட 1/4 இன்ச்சும் இப்போ கை ஜாயின் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு அளவு விட்டு மார்க் பண்ணிட்டேன். அடுத்து பின்கழுத்து இறக்கம் 9 இன்ச்சு, மேலே ஒரு மார்க் 9 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் 2.75 இன்ச் அளவு வச்சேன் பார்த்தீங்களா, அந்த கோட்டிலேருந்து இப்படி பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். 3 இன்ச்சில் வரையக்கூடாது, 2.75 இன்ச்சில் இதே போல் மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். இதே போல் அவ்வளோதான். இதே போல் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோடைய ஆம்கோல் இறக்கம், இந்த ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக 5.5 இன்ச் அளவு வைக்கணும். இந்த ப்ளவுஸ்க்கு ஆம்கோல் இறக்கம் எத்தனை இன்ச் எடுத்திருந்தோம், 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு கோடு இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா 38 இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுங்களா. அப்போ 38ல் நமக்கு பாதி எத்தனை இன்ச் வரும் அப்படின்னா 19 இன்ச் வருது. அப்போ 19ல் பாதி 9.5 இன்ச் வருது. இந்த 9.5 இன்ச்சு இங்கே அளவு வச்சுக்கலாம். 9.5 இன்ச்சை இதே போல் இப்படி அளவு வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து சரியாக அடுத்து நம்ம தையலுக்கு எத்தனை இன்ச் விடணும் அப்படின்னா 1.5 இன்ச் அளவு விடணும். இப்போ இந்த இடத்துல இருந்து நான் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறேன். சைடு தையலுக்காக 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச் வளைவுக்காக நான் ஒரு 1.25 இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ 5.5 இன்ச்சை இப்போ டேப்பை பாதியாக மடித்து சென்டராக அப்படி ஒரு அடையாளத்துக்காக மார்க் பண்ணுங்கள் வளைவுக்காக. அதே போல் இங்கேயும் இப்படி டேப் அப்படி மடித்து சென்டராக ஒரு மார்க் இப்படி பண்ணிவிட்டு அப்படியே வளைவு கொடுத்துக்கலாம். இந்த ஷேப்பில் இப்படி வளைவு கொடுக்கணும். இதுக்கு ஸ்கேல் கூட இருக்குது, நீங்கள் வேணால் ஸ்கேல் கூட வச்சு நீங்கள் வளைவு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட ரவுண்ட் ஷேப் இப்படி வளைவு கொடுத்துக்கலாம். அடுத்து இடுப்பு சுற்றளவு. இவங்களுக்கு இடுப்புடைய சுற்றளவு எத்தனை இன்ச் வந்தது? 31 இன்ச் வந்துச்சுங்களா? அப்போ 31ல் பாதி 15.5ங்களா? அப்போ 15.5ல் பாதி 7.75 இன்ச் வரும். இந்த 7.75 இன்ச்சை பேக் பார்ட் அளவில் இப்படி வைக்கணும். இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடணும். அதுலேருந்து 1/2 இன்ச்சு டாட்டு பிடிக்கிறதுக்காக டாட்டுக்கு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். 1.5 இன்ச்சு தையலுக்கும் டாட் பிடிக்க 1/2 இன்ச்சையும் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எந்த அளவு பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம பேக் பார்ட்டில் டாட் பிடிக்கணும். பேக் பார்ட்டில் எப்படி டாட் பிடிக்கணும் அப்படின்னா எப்பவும் நீங்கள் பேக் பார்ட்டில் டாட் பிடிக்கும் பொழுது இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்கேலை வச்சு இப்படி சென்டர் பண்ணிக்கிறேன். சென்டர் பண்ணி அப்படியே இந்த ஸ்கேல் அப்படியே நேராக அப்படி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா எந்த பாயிண்டில் முடியுதோ அந்த இடத்துல அடையாளத்துக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக டாட்டுக்கு உயரம் வந்து நான் 3 இன்ச் வச்சு இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்லேயும் மார்க் பண்ணி அடையாளப்படுத்திட்டு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பிடிக்கும் பொழுது ஸ்டிச் பண்ணும் பொழுது அந்த 1/2 இன்ச் பிடிச்சு தைச்சா கரெக்டாக வந்துடும். இப்போ பேக் பார்ட் அளவு அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில தோழிகள் வந்து டிசி கெட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா அச்சு நல்லா தெரியுது, எந்த கம்பெனி வாங்குவீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் வந்து இப்போ இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. டிசி கெட்டி மார்க்கர் வந்து உங்களுக்கு வந்து இந்த மார்க்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு உடையவும் உடையாது, உங்களுக்கு வந்து நல்லா டார்க்காக இருக்கும்.
இப்போ பேக் பார்ட்டு கட்டிங் பண்ணி முடிச்சாச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் சுற்றளவு செக் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ நான் வச்சு பார்த்துட்டே வரேன் பாருங்கள். எனக்கு 8.5 இன்ச் சரியாக வருது பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு 8 இன்ச் வந்துச்சுனாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும் பொழுது ஓப்பன் பகுதி நம்மளை பார்த்துருக்க மாதிரி கிளாத்தை இதே போல் மடித்து போட்டுட்டு இப்போ ஆம்கோல் சுற்றளவு 8.5 இன்ச் வந்ததுங்களா பேக் பார்ட்டில். இப்போ இதில் ஆம்கோல் சுற்றளவு 8.5 வந்துச்சுன்னா கையிலையும் இப்போ செக் பண்ணி பார்க்கணும். கையோடைய அகலத்தை இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு சரியாக 8.5 வருது. ஆனால் தையலுக்கு எக்ஸ்ட்ரா அளவு வரல பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடு ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி மடித்து போட்டுட்டீங்க அப்படின்னா ஒன் சைடு ஜாயிண்ட் கொடுத்தாவே போதும். இப்போ நம்ம அகலத்தை மறுபடியும் இப்போ செக் பண்ணி பார்ப்போம். அப்போ 8.5 தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு, அப்போ 10 இன்ச் அகலம் வரணும். இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக நகர்த்திக்கலாம். கிளாத் இன்னும் கொஞ்சம் லைட்டாக நகர்த்திக்கிறேன். இப்போ நம்ம அளந்து பார்க்கும் பொழுது 10 இன்ச் கரெக்டாக வரும். இப்போ லைட்டாக கிராஸ் இருந்தாலும் இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இல்லை கை ஒரு கை அதிகமாக இருக்கும், ஒரு கை கம்மியாக இருக்கும். இதே போல் கிராஸ் அப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம கையுடைய அடிப்பாட்டம் மடிச்சடிக்க 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேலால் ஒரு கோடு. ஏன் 1.5 இன்ச் அளவு வைக்க சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு மடிக்கணும், மறுபடியும் 1 இன்ச் மடித்து எம்மிங் பண்ணிங்கன்னா தான் கை சுருங்காமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கையோடைய ஹைட்டு 5.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே தையலுக்காக ஒரு மார்க்கு. இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு கையோடைய சுற்றளவு 6 இன்ச் வந்துச்சுங்களா, 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு எக்ஸ்ட்ரா இதே போல் இப்படி 1.5 இன்ச் வச்சுட்டு மேலே தெரியுதுங்களா அந்த கோட்டோட ஒரு மார்க் பண்ணிவிட்டு இது வந்து தையலுக்கான ஒரு அளவு. இப்போ இந்த தையலுக்காக ஒரு அரை இன்ச் இந்த கோடு வந்து இப்போ இந்த தையலுக்காக அளவு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து சைடில் நம்ம எத்தனை இன்ச் கம்மி பண்ணணும்னா 3 இன்ச் கம்மி பண்ணுங்க. 3 இன்ச் கம்மி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கும் தையலுக்காக மேலே ஒரு மார்க்கும் பண்ணணும். இதே போல் பண்ணிவிட்டு அடுத்து சைடில் 1.5 இன்ச் இப்படி எக்ஸ்ட்ரா விடுங்க. பேக் பார்ட்டில் எப்படி தையலுக்கு 1.5 இன்ச் விட்டோமோ அதே போல் கையிலையும் 1.5 இன்ச் தையலுக்காக இப்படி விடணும். இதே போல் இப்படி அளவு விட்டுட்டு இப்போ நம்ம கை வந்து சேப் கொடுத்து நம்ம வரைஞ்சாகணும். அதுக்காக இந்த மேல் கோட்டில் இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா 1.5 இன்ச் கம்மி பண்ணணும். இங்கே இதே போல் இப்படி 1.5 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இப்போ இங்கே ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணியிருக்கோமா, இதுலேருந்து ஒரு 7 இன்ச் வருதான்னு பார்க்கணும். இப்போ எனக்கு 7 இன்ச் வருது, டோட்டலாக 8.5 வருதான்னு அளவு பார்க்கணும். பாருங்க, இப்போ 8.5 இன்ச் வருது பாருங்கள். தையலுக்கு 1.5 இன்ச் விட்டது போக பளந்து பார்க்குறேன் பாருங்கள், சரியாக 8.5 வருது. அந்த 8.5 இன்ச்சுக்கு நேராக அப்படி ஒரு மார்க்கு இதே போல் இப்படி பண்ணிவிட்டு ஸ்கேலால் இப்படி ஒரு கோடு இதே போல் போட்டுட்டு இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கு எத்தனை இன்ச் வருது? 7 இன்ச் வருது. அப்போ 7ல் பாதி 3.5, 3.5 இன்ச் வச்சு சென்டராக மார்க் பண்ணிவிட்டு கை குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், இது பேக் பார்ட்டுக்கு ஒரு வளைவும், கைக்குழி கட் பண்ணுறதுக்காக ஒரு வளைவும் இதே போல் வரைஞ்சி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சைடு தையலுக்கு இந்த 1.5 இன்ச் அளவு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த அளவு அப்படி மார்க் பண்ணணும். இப்படி நீங்கள் துணியை கை கிளாத் அப்படி நகர்த்தி போட்டு நீங்கள் அளவெடுத்து மார்க் பண்ணும் பொழுது நீங்கள் கைக்கு ஒரு சைடு மட்டும் ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு சைடு நம்ம கை ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்ல. இல்லைன்னா நீங்கள் வேறு மாதிரி நம்ம கட் பண்ணும் பொழுது 4 பக்கமும் ஜாயிண்ட் கைக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால் கிளாத்தை கொஞ்சம் நகர்த்தி போட்டு இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிங்க. இப்போ அடியோட கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக அடையாளத்துக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு தையலுக்காக இப்போ மேல் பீஸை மட்டும் எடுத்து பாருங்கள், இந்த மேல் பீஸை மட்டும் எடுத்து அப்படியே கைக்குழி நான் ஒரு 3/4 இன்ச் பக்கம் இப்படி கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். 3/4 இன்ச் கைக்குழி கட் பண்ணிவிட்டு இப்படி அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ நான் சிசர் கட் கொடுத்தது ஃப்ரண்ட்டுக்கு வரணும், கைக்குழி கட் பண்ணினது ஃப்ரண்ட்டுக்கு வரணும், கைக்குழி கட் பண்ணாத பகுதி பேக்குக்கு வரணும். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணும் பொழுது எப்போவுமே நீங்கள் 1/4 இன்ச் வந்து கொக்கி பட்டிக்காகவும் வி பட்டிக்காகவும் தையலுக்கு விட்டுட்டு தான் பேக் பார்ட் அளவை இதே போல் வைக்கணும். இப்போ நான் நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ணுறேன். இதே போல் பேக் பார்ட்டு அப்படி நேராக இப்படி எடுத்து போட்டுக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. இதே போல் இப்படி எடுத்து போட்டுட்டு அப்படியே அடையாளத்துக்காக மேலே இந்த ஷோல்டர்ட்டு அப்படி இதே போல் ஒரு கோடு இதே போல் இப்படி போட்டுட்டு அடுத்து கழுத்தோடைய அகலம் எந்த இடத்துல முடியுதோ ஒரு மார்க்கு, ஆம்கோல் சுற்றளவு டோட்டலாக இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பேக் பார்ட்டை எடுத்து போட்டுக்குங்க ஃப்ரண்ட்டு கட் பண்ணும் பொழுது. இப்போ இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆம்கோல் டாட்டு ஒரு 1/4 இன்ச்சு பிடிப்போம், அதுக்காக ஃப்ரண்ட்டில் எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவு வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பார்ட் அளவை நம்ம எடுத்துடலாம். பேக் பார்ட் அளவை எடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ முன்கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை இன்ச் நம்ம அளவு வச்சுருந்தோம்? நம்ம அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணும் பொழுது 5.5 இன்ச் வந்துச்சு. அப்போ ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இதே போல் நான் கோடு போட்டிருக்குங்களா, ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக தான் 5.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணணும். 5.5 இன்ச்சில் ஒரு மார்க்கும், அதுக்கு மேலே தையலுக்காக ஒரு மார்க்கு.
முன்கழுத்தில் ஃபஸ்ட்டு 5.5 இன்ச்சில் ஒரு மார்க்கும் தையலுக்காக ஒரு மார்க் மேலேயும் போட்டிருக்கங்களா, அந்த மேல் கோட்டோட இப்படி இப்படி பாஸ் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்குங்க. இப்படி இதே போல் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஃப்ரண்ட்டோடைய இறக்கம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆம்கோல் இறக்கத்தை இதே போல் அளவெடுத்து வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் இறக்கம் எல் ஷேப்பில் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு எப்படி கைக்குழி கட் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட் பகுதியிலையும் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ ஒரு அரை இன்ச் பக்கம் நான் கம்மி பண்ணி அப்படியே வளைவு கொடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இதை குடையாமல் அப்படி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல துணி தூக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கட் பண்ணும் பொழுது என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டாவதாக ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அரை இன்ச் கம்மி பண்ணி அந்த வளைவில் தான் நம்ம கட் பண்ணணும். அடுத்து ஃப்ரண்ட்டோடைய உயரத்தை ஷோல்டர் இப்படி சென்டர் பண்ணுங்கள். இப்படி ஷோல்டரை சென்டர் பண்ணி இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்டில் இருந்து தான் நம்ம ஃப்ரண்ட்டோடைய இறக்கத்தை வைக்கணும். எனக்கு 11.5 இன்ச் வந்துச்சுங்களா. இப்போ ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக 11.5 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக கீழே ஒரு மார்க் இதே போல் இப்படி மார்க் பண்ணி ஒரு கோடு இப்படி நேராக இப்படி போடுங்க. இதே போல் இப்படி போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து சேஃபாக வரணும். அதுக்காக இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. சைடில் ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணுங்கள். இப்படி 1.5 1.5 இன்ச் நீங்கள் கம்மி பண்ணும் பொழுது கப் ஷேப் வந்து சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இதே கப் ஷேப் நல்லா ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் 2-2 இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். மீடியமாக போதும் அப்படின்னா 1.5 1.5 இன்ச் இதே போல் கம்மி பண்ணி ஷேப் கொடுத்து இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டோடைய டாட் அகலத்துக்காக நான் 1/4 இன்ச் விட்டது போக 2.5 இன்ச் அகலம் வச்சு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 1.5, இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு நேராக இப்படி ஒரு கோடு இப்படி போடுங்க. ஈஸியாக நீங்கள் பாருங்கள் 3 டாட்டு மார்க் பண்ணிடலாம். அப்படி நேராக இப்படி கோடு போட்டுட்டிங்கனாவே உங்களுக்கு அளவு ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த இடத்துலேருந்து 3 இன்ச் வந்து நான் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணுறேன். தையலுக்கும் சேர்த்து 3 இன்ச் டாட்டோடைய உயரம் மார்க் பண்ணிவிட்டு இப்படி இந்த ஷேப்பில் ஒரு மார்க்கு, இந்த ஷேப்பில் ஒரு மார்க்கு, இதே போல் இப்படி மார்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து இந்த இடத்துல இருந்து 1 இன்ச் கம்மி பண்ணி அப்படியே பாயிண்ட்டாக ஒரு புள்ளி வைங்க. இப்படி வச்சுட்டு அடுத்து இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் சைடில் வர டாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருதுங்களா, 6ல் பாதி இப்படி 3 இன்ச்சு டேப் அப்படி மடித்து 3 இன்ச்சு அளவு வைங்க. டாட்டோடைய அகலம் 3 இன்ச்சு அளவு வச்சா சரியாக இருக்கும். இதே போல் இப்படி மார்க் பண்ணி ஒரு கோடு.
இப்போ அடுத்து இந்த ஆம்கோல் டாட் வரையும் பொழுது எப்படி வரையணும் அப்படின்னா, இப்போ மெயின் டாட்லேருந்து 1.5 இன்ச் கம்மி பண்ணணும். இந்த மெயின் டாட் இருக்குங்களா, இதிலேருந்து இப்படி 1.5 இன்ச் கம்மி பண்ணி ஒரு மார்க், இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு, அவ்வளோதான். நீங்கள் 3 டாட்டு ஈஸியான முறையில் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி இதே போல் நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். கப் ஷேப்பில் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இங்கேருந்து ஒரு 1.5, இங்கேருந்து 1.5 கேப் இடைவெளி, 3 டாட்டுக்கும் 1.5 1.5 இன்ச் கேப் இடைவேளை இருக்கணும். இந்த இடத்துல லைட்டாக அப்படி வி மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப ரொம்ப சுலபந்தான். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோ உங்களுக்கு நான் வந்து என் சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க cross cutting blouse, normal blouse எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் தனித்தனியாக கை தனியாக, ஃப்ரண்ட் பார்ட்டு தனியாக, பேக் பார்ட்டு தனியாக கூட இன்னும் டீட்டெயிலாக கூட நான் வீடியோ போடுறேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் பார்க்குறதுக்கும் ஒரு சிலருக்கு இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தனித்தனியாகவும் நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்காக இதே போல் இப்படி சிசர் கட் கொடுத்துக்கலாம். அடுத்து பட்டியோட அளவு. இப்போ பட்டியோட அளவும் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சுலபமாகவே சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கிளாத் அதிகமாகவே இருக்குது. 1 மீட்டர் உங்கள் கிளாத் கொடுத்ததுனால நம்ம வந்து பட்டி கிளாத்துக்கு வேறு கலர் துணியே கொடுக்க தேவையில்லை. இதுலேயே எனக்கு தாராளமாக இருக்குது. இப்போ பட்டி பீஸ் 2 பீஸ் எடுத்திருக்கேன். இந்த 2 பீஸ் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இந்த அகலத்தை ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணி, ஏன்னா டாட்டுக்கு வந்து நம்ம வச்சுருக்கோங்கல்ல, அதனால் 1.5 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட்டு அகலத்தை விட நம்ம பட்டியோட அகலம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம டாட் பிடிப்பாங்கள்ல, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அடுத்து உயரம் இந்த இடத்துல இருந்து ஒரு 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுருங்க. 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டது போக நான் பட்டியோட உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் எனக்கு சரியாக 3.5 இன்ச் வந்துச்சு. 3.5 இன்ச் வச்சு ஒரு மார்க்கு, தையலுக்காக 1/2 இன்ச் மேலே மார்க்கு. அதே போல் இங்கேயும் எனக்கு சைடுலேயும் 3.5 தான் வந்தது. அதே 3.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு எப்படி எடுக்கிறதுன்னு இப்போ ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பாருங்கள். இந்த டாட் அப்படி பிடிங்க, இப்படி டபுளாக அப்படி பிடிங்க. இப்போ டாட்டு நம்ம பிடிக்கும் பொழுது இப்படி தாங்களே பிடிப்போம். நம்ம மிஷினில் தைக்கும் பொழுது டாட் இப்படி பிடிச்சி தையல் ஓட்டுவோம். அதே போல் அந்த ஷேப்பில் இப்படி வச்சுக்கிங்க. இப்படி டாட் அப்படி மடித்து இதே போல் இந்த ஷேப்பில் இப்படி வச்சு இந்த மேல் தையல் ஜாயிண்ட் தெரியுது பாருங்கள், அதோட இப்படி வளைவு கொடுங்க. இப்படி நீங்கள் வளைவு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், ஈஸியாக பட்டியோட வளைவு ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். பட்டி கிளாத் இதே போல் நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. அந்த மேல் கோட்டோட தையலுக்கு எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் மேல் கோடு தெரியுதுங்களா, அந்த மேல் கோட்டோட அப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
அவ்வளோதான். இதே போல் பட்டி கிளாத் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். முன்னாடி கப் ஷேப் அமுக்கம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த நெக் பீஸ் இருக்குங்களா, இதில் நமக்கு கொக்கிக்கும் வீக்கும் இதில் ரெண்டாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு வி பட்டி தைக்கும் பொழுது மட்டும் 2 பீஸ் கொடுத்துக்குங்க. கொக்கி பக்கம் மட்டும் நமக்கு ஒரு பீஸ் போதும், வி பக்கம் 2 பீஸ் வர மாதிரி கொடுத்துக்கணும். அடுத்து நெக் பீஸு இப்படி கிளாத்தை இப்போ டபுளாக இருக்குங்களா, இதை நல்லா இப்படி இழுத்து பாருங்கள், நல்லா நீண்டு கொடுக்கும். அப்போ இதே போல் இப்படி வச்சு நம்ம 2 பீஸும் இப்படி நான் ஒன்றா வச்சு நல்லா நீண்டு கொடுக்குதான்னு பார்த்து அந்த பக்கம் கிராஸில் இதே போல் வரைஞ்சிக்கணும். அகலம் 1 இன்ச் வர மாதிரி இப்படி மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிங்க. தேவைக்கேற்ப ஒரு 2-3 பீஸ் கட் பண்ணிக்கலாம். எப்பொழுதும் வந்து நீங்கள் டிசி கெட்டி மட்டும் நல்லா டார்க்காக உள்ளதாக வாங்கி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இப்போ நான் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து நீங்கள் டிசி கெட்டி வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கர் வாங்கிக்கிங்க. நல்லா உங்களுக்கு டார்க்காகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து புடவையோட துணியில் கூட நீங்கள் மார்க் பண்ணிங்கனாலும் நல்லா டார்க்காக தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக ப்ளவுஸ் கட்டிங் நீங்களும் சுலபமாக பழகலாம். Bye friends.